இஸ்ரேலும் ஹமாஸும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்தணும் என்றதுக்காண்டி அமெரிக்கா மற்றும் கத்தாரானது அதிக அழுத்தத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ராய்டர்ஸ் ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். எகிப்தில் வச்சு இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் இப்போது பேச்சுவார்த்தையானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. பட் இந்த பேச்சுவார்த்தையானது ஃபெயிலியர் தான் முடிவடையும் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஹமாஸ் தரப்பில் இருந்து வைக்கப்படுகின்ற நிபந்தனைகளை இஸ்ரேல் ஏற்காமல் இருக்கிறார்கள். அதே மாதிரி இஸ்ரேல் தரப்பில் இருந்து வைக்கப்படுகின்ற நிபந்தனைகளையும் ஹமாஸ் ஏற்காமல் இருக்கிறார்கள். இதனால தான் இந்த பேச்சுவார்த்தையை பற்றி வருகின்ற செய்திகளை வச்சு பார்க்கும்போது இந்த பேச்சுவார்த்தையானது ஃபெயிலியர் தான் போய் முடிவடையும் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதற்காண்டித்தான் இஸ்ரேலும் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஹமாஸ் தரப்பிலிருந்து வைக்கப்படுகின்ற நிபந்தனைகளை கண்டிப்பாக இஸ்ரேல் ஏற்க மாட்டார்கள் என்பது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயமாக இருக்கு. அண்ட் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு ஹமாஸ் தரப்பிலிருந்து வைக்கப்படுகின்ற நிபந்தனைகளை இஸ்ரேல் ஏற்றால் மட்டும்தான் ஹமாஸ் பணைய கைதிகளையும் விடுதலை செய்வார்கள். ஆகவே இந்த பேச்சுவார்த்தை என்னதான் இடம்பெற்றாலும் அதனுடைய முடிவானது ஃபெயிலியராகத்தான் இருக்கும் என்பது நெத்தன்யாகுவிற்கும் தெரியும். பட் இஸ்ரேலானது இந்த பேச்சுவார்த்தை முடிகிறதுக்காண்டி வெயிட் பண்ணுவதற்கான காரணம், இந்த பேச்சுவார்த்தை முடிவடைந்த பிறகுதான் ரஃபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்வார்கள். ஆகவே இதனால தான் இந்த பேச்சுவார்த்தை முடியணும் என்றதுக்காண்டி இஸ்ரேலானது வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பட் கத்தார் மற்றும் அமெரிக்கா அதிக அழுத்தங்களை முன்வைக்கிறதால இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து இடம்பெற்றாலும் அதில் ஒரு பாசிட்டிவான முடிவானது எடுக்கப்படுமா என்பதும் ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஏனென்றால் ஹமாஸ் தரப்பிலிருந்து வேறுபட்ட நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள், இஸ்ரேல் தரப்பிலிருந்து வேறுபட்ட நிலைப்பாட்டில் இருக்கிறது மட்டுமில்லாமல் வேறுபட்ட நிபந்தனைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இரண்டு தரப்புக்கிடையில் என்னதான் பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து இடம்பெற்றாலும் அதில் ஒரு பாசிட்டிவான முடிவானது எடுக்கப்படும் என்பதற்கான நம்பிக்கையானது பலர் மத்தியில் குறைவாகத்தான் இருக்கு. ஆகவே இதில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நிரந்தரமான போர் நிறுத்தமானது ஏற்பட்டது என்றால் அது காசா பகுதி மக்களுக்கு நல்லதாக இருக்கும். பட் அது நடக்குமா என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாகவும் இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மிகப்பெரிய போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதிலே முக்கியமாக அமெரிக்காவில் உள்ள யூனிவர்சிட்டியில் இருக்கின்ற மாணவர்களும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி போராட்டத்தில் ஈடுபடுகின்ற மாணவர்களை அந்தந்த யூனிவர்சிட்டி நிர்வாகங்களானது வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி வெளியேற்றப்பட்ட மாணவர்களுக்கு இலவசமான கல்வியை வழங்குவதற்கு ஏமனானது தயாராக இருக்கும் என்று கவுதி கிளர்ச்சியாளர்கள் அனௌன்ஸ் பண்ணி இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் மட்டுமில்லாமல் அமெரிக்காவில் இருக்கின்ற யூனிவர்சிட்டியில் உள்ள மாணவர்களும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். காசாவில் இஸ்ரேல் செய்கின்ற இனப்படுகொலையை நிறுத்தணும், இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும், காசா பகுதி மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுக்கணும் என்று சொல்லித்தான் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். பட் இதனை அடக்கும் நடவடிக்கையில் தான் அமெரிக்காவோட அரசாங்கமானது ஈடுபட்டார்களே ஒழிய அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கையில் அமெரிக்காவோட அரசாங்கமானது, அதாவது ஜோ பைடன் அரசாங்கமானது ஈடுபடலை.
அதுவும் முக்கியமாக போலீசாரை பயன்படுத்தி அங்கே இருக்கிற மாணவர்களை கைது பண்ணும் நடவடிக்கையில் தான் அமெரிக்காவோட அரசாங்கமானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இவர்கள் இந்த பொ போலீசாரை பயன்படுத்தி கைது நடவடிக்கையில் ஈடுபடுவது அமெரிக்காவோட அரசாங்கத்துக்கு தான் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு யூனிவர்சிட்டியில் போராட்டமானது இடம்பெறும்போது அங்கிருக்கிற மாணவர்களை கைது பண்ணும் நடவடிக்கையில் அமெரிக்காவோட அரசாங்கம் ஈடுபட்டார்கள் என்றால் அந்த போராட்டமானது மற்ற மற்ற யூனிவர்சிட்டிக்கும் பரவ ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் இப்போது அமெரிக்காவில் இருக்கிற பல யூனிவர்சிட்டியில் இந்த போராட்டங்களானது பரவ ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்ல முடியும். என்னதான் அமெரிக்காவோட ஜோ பைடன் அரசாங்கம் இந்த போராட்டத்தை நசுக்குகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் அவர்களால் அதனை செய்ய முடியாது செய்ய முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதே நேரத்தில் ஈரான் தரப்பில் இருந்தும் இப்படி யூனிவர்சிட்டியில இருந்து வெளியேற்றப்படுகின்ற மாணவர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்கள் ஈரானில் இருக்கின்ற யூனிவர்சிட்டியில் வந்து கல்விகளை பயிற்றுவிக்க முடியும் அண்ட் கல்விகளை கேட்க முடியும் என்று ஈரான் தரப்பிலிருந்து அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் ஈரான் தரப்பில் இருந்து ஜெர்மன் ஏமன் தரப்பில் இருந்து இப்படியான அனௌன்ஸ்மெண்ட் ஆனது வெளியே வந்திருப்பது அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்குன்று சொல்ல முடியும். காசாவில் இருக்கின்ற ரபா பகுதி மற்றும் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் மாசிவான ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. ரபா பகுதியில் தரவழியான படையெடுப்பை செய்யக்கு முன்னமே ஏர் ஸ்ட்ரைக் மூலம் ரபா பகுதியை தரைமட்டமாக்குகின்ற நடவடிக்கையில் தான் இப்போது இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் காசா பகுதியில் இருக்கின்ற முக்கால்வாசி பகுதியிலும் இஸ்ரேல் கைப்பற்றின பிறகு ரபா பகுதி தான் மிச்சமாக இருக்கின்றது. அங்குதான் அதிகமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ரபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்ய போறார்கள் என்ற உடனேயே நிறைய உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தபடியால் இஸ்ரேல் ரபா பகுதிக்கு இப்போ வரையுமே தரவழியான படையெடுப்பை செய்யலை, பட் ஏர் ஸ்ட்ரைக்குகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நாளுமே ஏர் ஸ்ட்ரைக்கை செய்வதன் மூலமே காசா பகுதியில் இருக்கின்ற ரபா பகுதியை முழுமையாக அழித்துவிட முடியும். என்னதான் தரவழியான படையெடுப்பை செய்ய செய்வதை தாமதப்படுத்தி இருந்தாலும் ஏர் ஸ்ட்ரைக் மூலமே காசா பகுதியினுடைய ரபா பகுதியில் உள்ள மக்களை இஸ்ரேல் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது இஸ்ரேல் செய்த ஏர் ஸ்ட்ரைக்காலேயே நிறைய மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் நிறைய மக்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்திகளும் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டுதான் இருக்கு. இவ்வளவு நாளுமே ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்வதற்கு எதிர்ப்புகளை தெரிவித்த உலக நாடுகள் ரபா பகுதியில் இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணுவதற்கு எதிராக எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்காமல் இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது இருக்கிற நிதர்சனமான உண்மையாக இருக்கென்று சொல்ல முடியும். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதுதான் மிடில் ஈஸ்டில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் என்று சீனாவோட பிரசிடென்ட் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இரண்டு நாள் விசிட்டாக சீனாவோட பிரசிடென்ட் பிரான்சுக்கு விசிட் பண்ணி இருக்கார் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. பாலஸ்தீனத்தை சுதந்திரமான நாடாக அங்கீகரிப்பதற்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்றால் அமெரிக்கா மட்டும்தான். ஏனென்றால் அமெரிக்காவானது இஸ்ரேலோட பேச்சை கேட்டு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான தீர்மானத்தை ஐநா சபையில் கொண்டு வரும்போது அதுக்கு எதிராக அமெரிக்கா வீட்டோவை பயன்படுத்தி இருந்தார்கள். அமெரிக்காவை தவிர மற்ற அனைத்து நாடுகளுமே பாலஸ்தீனத்தை சுதந்திரமான நாடாக அங்கீகரிப்பதற்கு தங்களுடைய அனுமதியையும் தங்களுடைய ஆதரவையும் தெரிவிச்சிருக்கிறார்கள். பட் அமெரிக்கா மட்டும்தான் பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு என்ற அங்கத்துவத்தை கொடுக்கக்கூடாது என்று அதுக்கு எதிராக வீட்டோவை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி அமெரிக்கா தன்னுடைய வீட்டோவை பயன்படுத்துகின்றபடியேதான் இப்போ வரையுமே பாலஸ்தீனத்தை சுதந்திரமான ஒரு நாடாக ஐநா சபையில் அங்கீகரிக்க முடியலை. பட் நிறைய உலக நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டார்கள். அமெரிக்காவும் இஸ்ரேலும் மேற்குலக நாடுகளும் தான் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு எதிராக இருக்கிறார்கள். இதே நேரத்தில் சீனாவோட பிரசிடென்ட் பிரான்சுக்கு விசிட் பண்ணி இருப்பது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு கடுப்பை ஏற்படுத்தி இருக்கும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் அமெரிக்கா சீனாவை தனிமைப்படுத்துகிற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சீனாவுக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை போட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து சீனாவை விலக்குகின்ற நடவடிக்கையிலும் அமெரிக்காவானது ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கின்ற பிரான்சுக்கு சீனாவோட பிரசிடென்ட் விசிட் பண்ணி இருப்பது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு கடுப்பை, மிகப்பெரிய ஒரு பின்னடைவை மேம்படுத்தி இருக்கின்று சொல்ல முடியும். இதற்கு அமெரிக்கா தரப்பில் இருந்து எப்படி ரியாக்ட் பண்ண போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். ரபா பகுதியில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் குழந்தைகள் காயமடைந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் அண்ட் ஊட்டச்சத்து குறைபாடால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இந்த சூழ்நிலையில் ரபா பகுதியில் இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்தார்கள் என்றால் அது குழந்தைகளோட பேரழிவுக்கு காரணமாக இருக்கும் என்று யுனிசெஃப் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த யுனிசெஃப்பானது பொய் சொல்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. ஐநாவோட ஒரு கிளை அமைப்பாக இந்த யுனிசெஃப் ஆனது இருக்கிறார்கள். இவர்களுக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியமானது கிடையாது என்றே சொல்ல முடியும். அண்ட் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையுமே யுனிசெஃப் தரப்பில் இருந்தும் ஐநாவோட கிளை அமைப்புகளில் இருந்தும் இஸ்ரேல் காசா பகுதியில் நிறைய குற்றங்களை செய்கிறார்கள். அங்கே இருக்கிற குழந்தைகள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கிற மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நிறைய எச்சரிக்கைகளையும் நிறைய தகவல்களையும் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். பட் அதனை உலக நாடுகள் காதில் வாங்குற மாதிரி தெரியல. இப்போது யுனிசெஃப் தரப்பில் இந்த இப்படியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தாலும் காசா பகுதியினுடைய ரபா பகுதியில் இருக்கின்ற மக்களும் அங்கே இருக்கிற குழந்தைகளும் பாதிக்க பாதுகாக்கப்படுவார்கள் என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக பாதுகாக்கப்பட மாட்டார்கள். இஸ்ரேல் இவர்களோட எச்சரிக்கை காதில் கூட வாங்க மாட்டார்கள். அங்கே இருக்கிற குழந்தைகளை பற்றியும் அங்கே இருக்கிற மக்களை பற்றியும் இஸ்ரேலுக்கு கவலையானது கிடையாது. ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்யணும் என்று இஸ்ரேல் முடிவு பண்ணினார்கள் என்றால் யாருடைய கண்டனமாக இருக்கட்டும், யாருடைய எதிர்ப்பாக இருக்கட்டும், அதனை காதில் கூட வாங்காமல் ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை இஸ்ரேல் செய்து விடுவார்கள். அங்கே இருக்கிற மக்களை கொன்று குவிப்பார்கள் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கு. இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே நேரத்தில் ஹமாஸோட தலைவர் என்ன சொல்லியிருக்கார் என்றால், எங்களுடைய வெற்றியானது எங்களுடைய கண்முன்னே தெரியுது என்றும் ரபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்தார்கள் என்றால் அது இஸ்ரேலோட அழிவுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும் என்று ஹமாஸோட தலைவர் சொல்லியிருக்கார். பட் இதில் ஹமாஸுக்கு வெற்றியானது கிடைக்குமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஏனென்றால் இஸ்ரேல் செய்கின்ற தாக்குதலால் நிறைய பொதுமக்கள் தான் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ வரையுமே நிரந்தரமான போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையானது வெற்றிகரமாக இடம்பெறவும் இல்லை. அண்ட் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் மக்கள் கொல்லப்படுவதால் ஹமாஸுக்கு வெற்றியானது கிடைக்குமா என்பது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. பட் ஹமாஸும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, இஸ்ரேலும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. இரண்டு தரப்புகளுமே விட்டு கொடுக்காமல் தொடர்ந்து போர் செய்கின்றபடியாக தான் இப்போதும் இந்த போரானது தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. காசா பகுதியில் இருக்கிற மக்கள் கொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். பிரான்சோட பிரசிடண்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய லீடர்ஷிப்பை வின் பண்றதுக்காண்டியும் தான் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கேன் என்பதை மற்றாக்களுக்கு காட்டுவதற்காண்டியும் தான் ஆன்டி ரஷ்யன் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்று ரஷ்யாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இதே நேரத்தில் நேற்றைய தினம் பிரான்ஸோட பிரசிடென்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் என்றால், உக்ரைனானது இந்த போரில் தோல்வியடைந்தார்கள் என்றால் அடுத்ததாக ரஷ்யாவானது ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவார்கள். உக்ரைன் தோல்வியடைந்தார்கள் என்றால் அது ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். இதனால் நாங்கள் உக்ரைனின் தோல்வி அடைய விடக்கூடாது, இதனால தான் எங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு ஆதரவாக களமிறக்கணும் என்று சொல்லியிருக்கிறார் என்று பிரான்ஸோட மெக்ரோன் அவர்கள் சொல்லியிருக்கார். மெக்ரோன் அவர்களோட இந்த நடவடிக்கையிலானது அவரை ஸ்ட்ராங்காக காட்டுதா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது, அவரை ஒரு ஜோக்கராகத்தான் காட்டிக்கொண்டிருக்கு. ஏனென்றால் மெக்ரோன் அவர்கள் தான் நினைச்ச பாட்டுக்கே பிரான்ஸோட படைகளை உக்ரைனுக்கு ஆதரவாக களமிறக்கினார் என்றால் அது கண்டிப்பாக மூன்றாவது உலகப் போரைத்தான் ஏற்படுத்தும். ஏனென்றால் ரஷ்யாவானது பிரான்சுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே மெக்ரோன் அவர்களோட இந்த நடவடிக்கையானது அவரை ஸ்ட்ராங்காக காட்டுவதற்கு பதிலாக அவரை ஜோக்கராகத்தான் காட்டிக்கொண்டிருக்கு. பட் இருந்தாலும் மெக்ரோன் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டில் இப்போதும் ஸ்ட்ராங்காகத்தான் நிற்கிறார். உக்ரைனோட இராணுவத்தில் இணைப்பதற்காண்டி ஜெர்மனிக்கு அகதிகளாக வந்த உக்ரைனியர்களை மறுபடியும் உக்ரைனுக்கு அனுப்ப ஜெர்மனியால் முடியும் என்று ஜெர்மனியோட செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி அகதிகளாக வந்தவர்களை மறுபடியும் அவர்களுடைய நாட்டுக்கு வலுக்கட்டாயமாக அனுப்புவது சர்வதேச சட்டத்தின்படி குற்றம் என்றே சொல்ல முடியும். ஏனென்றால் இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு இந்த போரில் பங்கு பெற்றக்கூடாது, இந்த போரினால் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் அங்கே உக்ரைனில் வாழ முடியாமல் அங்கே இருக்கிற மக்கள் அகதிகளாக வேறு வேறு நாடுகளுக்கு போயிருந்தார்கள். இப்படி இருக்கையில் மறுபடியும் அவர்களை பிடித்து அவர்களை உக்ரைனுக்கு அனுப்பி உக்ரைனோட இராணுவத்தில் இணைந்து ரஷ்யாவுக்கு எதிராக போர் போராடுவதற்கு அனுப்புவது, அதாவது இந்த போரில் பங்கு பெற்ற வைப்பது சர்வதேச சட்டத்தின்படி குற்றமாக இருக்கு. அதனை மீறித்தான் ஜெர்மனியானது உக்ரைனோட அகதிகளை மறுபடியும் உக்ரைனுக்கு அனுப்புகின்ற நடவடிக்கையில் ஈடுபட போறார்கள் என்று ஜெர்மனியோட செய்தி ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு உலக நாடுகளும் ஐநா சபையும் எப்படி ரியாக்ட் பண்ண போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். இதே நேரத்தில் உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கின்ற நாடுகளில் இருக்கின்ற உக்ரைனோட அகதிகள் அந்தந்த நாடுகளை விட்டு வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏனென்றால் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற நாடுகள் அந்த நாட்டில் இருக்கிற உக்ரைனோட அகதிகளை மறுபடியும் உக்ரைனுக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அவர்கள் மறுபடியும் உக்ரைனுக்கு போனார்கள் என்றால் வலுக்கட்டாயமாக அவர்களை இராணுவத்தில் இணைத்து உக்ரைனோட இராணுவத்தில் இணைத்து இந்த போரில் பங்கு பெற்றுவதற்கு பங்கு பெற்று வைப்பதற்கான நடவடிக்கையில் தான் செலன்ஸ்கி அவர்கள் ஈடுபடுவார். ஆகவே இதனால் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற நாடுகளில் இருக்கின்ற உக்ரைனோட அகதிகள் அங்கே இருந்து தப்பித்து வேறு வேறு நாடுகளுக்கு போக ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் யூகே போன்ற நாடுகளில் இருக்கின்ற உக்ரைனோட அகதிகள் அங்கே இருந்து தப்பித்து ஹங்கேரிக்கு போக முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. பட் இந்த செய்தியானது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. இதே மாதிரி சில அகதிகள் அப்படியே ரஷ்யாவுக்கு தப்பியோடுகின்ற நடவடிக்கையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அமைதியின் ஸ்திரத்தன்மையும் விரைவாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கிடைக்கும் என்று நம்புவதாகவும் உக்ரைன் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வழிகளை தேடுவதற்கு பிரான்ஸ் மற்றும் மற்ற உலக நாடுகளோடு இணைந்து செயற்பட சீனாவானது தயாராக இருக்கும் என்று சீனாவோட பிரசிடென்ட் சொல்லியிருக்கார். இந்த விஷயத்தில் சீனாவானது பிரான்ஸோடு இணைந்து செயற்படுவதுதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கு. ஏனென்றால் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் பிரான்ஸோட நிலைப்பாடு என்ன என்பதை ஏற்கனவே எங்களுடைய பல வீடியோக்களில் பார்த்திருக்கோம். பிரான்ஸ் ஆனது ரஷ்யாவுக்கு எதிரான ஆன்டி ரஷ்யா நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். முழுமையான சப்போர்ட்டை உக்ரைனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனுக்கு ஆதரவாக தங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு அனுப்புவதற்கும் பிரான்ஸ் ஆனது தயாராக இருக்கிறார்கள்.
இப்படி இருக்கிற பிரான்ஸோடு இணைந்து சீனாவானது இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கையில் ஈடுபடுகிறது ஈடுபட போகிறோம் என்று சொல்லியிருப்பது கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருக்கு. இதுக்கு ரஷ்யா எப்படி ரியாக்ட் பண்ண போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். இதே நேரத்தில் இப்படி சீனாவானது இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வழிகளை தேடுவதற்காண்டி பிரான்ஸ் மற்றும் உலக நாடுகளோடு இணைந்து செயல்படுவதற்கு அமெரிக்காவானது அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். கண்டிப்பாக சீனாக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்பார்கள். சீனா ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கின்றபடியால் சீனாவை நம்பக்கூடாது என்று சொல்லி மேற்குலக நாடுகள் அனைத்து அனைத்தையுமே சீனாக்கு எதிராக திசை திருப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது போன்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.